அப்படி தான் படிக்க வர்றாரு மதுரை அமெரிக்கன் கல்லூரிக்கு. படிக்க வரும் பொழுது முதல் வருஷம் பணம் கட்டியாச்சு, பரீட்சை எழுதியாச்சு. ரெண்டாவது வருஷம் அப்பா சிரமப்பட்டு பணம் வச்சுட்டாரு, பணம் கட்டியாச்சு, பரீட்சை எழுதியாச்சு. மூணாவது வருஷம் இறுதி பரீட்சை, பணம் கட்டணும், பணம் இல்லை, அப்பா அனுப்பி வைக்கலை. இப்போ அந்த தேதிக்குள்ளே கட்டலைன்னா பரீட்சை எழுத முடியாது அப்படின்னு இருக்கும் பார்த்தா பணம் கட்டாத ஒரு பேர் பட்டியலில் சாலம் பாப்பையோட பேர் வரல. என்னடா நம்ம தான் பணம் கட்டலையே, நம்ம பேர் ஏன்டா வரல அப்படின்னு அவர் யோசிச்சு போய் பார்த்தா அவர் கூட படித்த அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் தான் கட்ட வச்சுருந்த பணத்தை கொண்டு வந்து சாலம் பாப்பையா கட்டிடுறாரு. அந்த பையன் பேர் இருக்குது. அந்த பையனுக்கு மாதம் மாதம் கரெக்டாக பணம் வந்துடும். ஆனால் அவன் தனக்கு கட்டிக்காமல் போய் சாலம் பாப்பையாக்கு பணம் கட்டிடுறான் அந்த பையன். சாலம் பாப்பையாக்கு இந்த விஷயம் தெரிய வந்து அவனை போய் கையை பிடிச்சிட்டு, என்னடா நீ இருக்கிற என் உன் பணத்தை கொண்டு வந்து எனக்கு கட்டினேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இங்கே வா, நான் எப்படி பணம் கட்டி பரிச்சை எழுதுனாலும் ஃபெயிலாக போக தான் போகிறேன், ஆனால் நீ அப்படி ஆள் இல்லை, வகுப்புல நல்லா படிக்கிறவன், அதனால நான் அடுத்த தடவை எழுதிக்கலாம், நீ எழுதாமல் விட்டுறக்கூடாது, ஏன்னா அது முடிச்சு நான் அடுத்து படிக்க வேண்டிய மேற்படிப்பெல்லாம் படிக்க வேண்டியது இருக்குது, அதனால உனக்கு கட்டிட்டேன் அப்படின்னு சொன்னார். சாலம் பாப்பையார் உள்ளம் நெகிழ்ந்து போய் அந்த விருப்பரா சுற்றமாக ஒருத்தர் இருந்தான்ல நண்பன், அவனுக்கு என்ன வகையில் நன்றி செலுத்தினார்னா, பின்னாடி பேராசிரியர் திருமணமாகி பேராசிரியர் புள்ள பிறந்தோன்னே தன் மகனுக்கு அந்த நண்பனின் பேர் தான் தியாகுன்னு அவர் வச்சார். சாலம் பாப்பையாவை வாழ்க்கையில் எத்தனையோ பேர் இன்ஸ்பயர் பண்ணிருக்க முடியும், ஏதேதோ படிச்சிருக்க முடியும், எத்தனையோ அறிஞர்களை தெரியும். ஆனால் அவர் தன் மகனுக்கு பெயர் வைப்பதன் மூலமாக அந்த நன்றி செலுத்த வேண்டிய ஆட்களில் முதன்மையாக யாரை வச்சுருந்தாருன்னா, தான் பணத்துக்கு வச்சிருந்த பணத்தை தனக்கு கட்டிக்காமல் சாலம் பாப்பையாவுக்கு பணம் கட்டின அந்த நண்பன் தான் அவன் கடைசி வரைக்கும் ஞாபகத்தில் தான். இப்போ பேசினாலும் சாலம் பாப்பையாவுக்கு அதை பற்றி சொல்லும் பொழுது கண்ணெல்லாம் பணிச்சிடும் அப்படியே. எனக்கு அப்படி ஆள் இருந்தான் ஏப்பா, அப்படியெல்லாம் சேர்த்து படிக்க வச்சு பாரு. இது ஒரு தனி வாழ்க்கையில். சமூக வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது, என்ன மாதிரி சுற்ற இருக்கணும் அப்படின்னா, எனக்கு இன்றைக்கி அடிகளார் சாமி வந்திருக்காரு. நான் சாமி, நான் அடிப்படையில் சாமி கும்பிடாதவன். ஆனால் சாமின்னு சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏன்னா அது யார்கிட்ட நான் படித்ததுன்னா பெரியார்கிட்ட படித்தது. பெரியார் வந்து நம்ம அடிகளார் பெரியவர் இருந்தார் இல்லையா, பெரியவரை வந்து மகா சன்னிதானம் தான் கூப்பிடுவார். தன் வாழ்நாள் பூரா வந்து நாத்திகத்தை பேசிய பெரியார் அடிகளாரை பார்த்தாருன்னா வாங்க மகா சன்னிதானம் பாரு. ஏன்னா பெரியாருக்கு என்னென்னா, அவன் ஒரு மகா பெரியவா வச்சுருக்கான், நம்ம ஒரு மகா சன்னிதானம் வச்சுக்குவோம், என்ன தப்பு? மடத்துக்கு வந்து பெரியாருக்கு அடிகளார் கை நிறைய விபூதி எடுத்து பெரியார் நெத்தி பூரா பட்டை போட்டார். பெரியார் பேசாமல் குனிஞ்சு வாங்கிட்டார். வெளியே வந்ததுக்கப்புறம் கூட பெரியார் கூட வந்தவங்க கேட்குறாங்க, என்ன அடிகளார் பாட்டுக்கு நல்லா விபூதியை குழச்சி துண்ணூரை பூசுறாரு, நீங்களும் ஆமாமான்னு குனிஞ்சு நெத்தியை காட்டுறீங்களே என்ன அப்படின்னு. டேய், மடத்துக்கு போனால் வர்ற ஆளுக்கு விபூதி பூசுறது அவங்க கொடுக்குற மரியாதை, போயிருக்கிறது அவங்க இடத்துக்கு. அப்போ அந்த விபூதி மரியாதையை வாங்கிட்டு வர்றது தான் நம்ம மகா சன்னிதானத்தை காட்டுற மரியாதை. இருங்க சன்னிதானம், நீங்கள் எனக்கு விபூதி பூசாதீங்க, நான் சாமி கும்பிடாதவங்களாம் அங்கே சொல்லக்கூடாது.
நான் சொல்லுவேன், எப்போ சொல்லுவேன்? இன்னைக்கு ராத்திரி குன்னக்குடியில் வெளியே கூட்டம் போட்டிருக்கோம் பாரு ரோட்டில், அங்கே சொல்லுவேன் சாமியை பற்றி. அதுக்காக நான் போய் மடத்துக்குள்ளே போய் மகாசனிதர் சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. அப்படி ஒரு இணக்க உறவு வச்சிருந்தவர் அடிகளார். அடிகளார் வந்து என்னென்னா, அடிகளார் போன்றோரையெல்லாம் நம்ம தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பேசி இந்த நாட்டினுடைய ஆன்மீகம் என்னவாக இருந்ததுன்னு சொல்ல தவறுனது நம்ம பண்ண பெரிய பின்னடைவு நமக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எல்லாரும் சேர்ந்து குன்னக்குடியில் போய் நம்ம குன்னக்குடியில் ஒரு தியேட்டர் கட்டுவோம், ஏன்னா படம் பார்க்குறதுக்கு ஒவ்வொருத்தரையும் காரைக்குடிக்கு போக வேண்டியது இருக்குது, காரைக்குடிக்கு போய் படம் பார்க்கணும், அதுக்கு மேலே இங்கேயே ஒரு தேட்டர் இருந்தால் பார்க்கலாம்லன்னு சொன்னோன்னே அடிகளார் வந்து ஏதாவது எனக்கு நான் அடிகளார் ரொம்ப சின்ன பிள்ளையா மதுரையில் வந்து பட்டிமன்றத்தில் தொடர்ந்து வேடிக்கை பார்த்துருக்கேன். அடிகளார் ஏதாவது கருத்து சொல்ல வந்தார்னா உடனே என்ன செய்வார்னா, அவர் மேலே போட்டிருந்த அந்த துணியை எடுத்து இப்படி இழுத்து கக்கத்தில் வச்சுக்கிட்டு சொன்னார்னா அடிகளார் தயாராகிட்டார்னு அர்த்தம். அடுத்த விஷயத்தை சொல்ல அப்படி இழுத்து துணியை சொருகிக்கிட்டு, சரி காரைக்குடிக்கு படம் பார்க்க போகிறது சிரமமாக இருக்குது, கத்திரிக்காயெல்லாம் எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டாராம். குன்னக்குடியில் போய் தியேட்டர் கட்டணும்னு சொன்னால் பூரா யோசிச்சோன்னு இப்படி யோசிச்சுட்டே இருந்தோன்னே அதுவும் காரைக்குடிக்கு தான் போகிறோம் அப்படின்னு. இப்போ எது வாழ்க்கையில் அடிப்படை தேவை, கத்திரிக்காயும் தக்காளியுமா சினிமா கொட்டையா அப்படின்னு. கத்திரிக்காயும் தக்காளி தான் வேணும். முதல்ல கத்திரிக்காய் தக்காளியை குன்னக்குடியில் விளைய வைப்போம், அப்புறம் தேட்டர் கட்டலாம் அப்படின்னு. போனதில் ஒருத்தன் என்ன மாதிரி ஒரு ஆள் இருப்பான்ல, அவன் சொல்லியிருக்கான், இடத்த பூரா மடமே வச்சுக்கோங்க, எங்ககிட்ட என்ன நிலமா இருக்குது, நாங்கள் எங்கேருந்து கத்திரிக்காய் பண்ணுறதுன்னு இருக்கான். அடிகளார் கேட்குறாரு, நிலம் கொடுத்தா நீ கத்திரிக்காய் விளைய வச்சிருவியா? நல்லா விளைய வச்சிருவேன் அப்படின்னு ஒன்று 100 ஆளை கூப்பிட்டு, வேலை செய்கிற ஆளை கூப்பிட்டு மடத்து இடத்த அவனுக்கு குத்தகை கொடுத்தாச்சு, நீ வச்சுக்கப்பா வேலை செய்ப்பான்னு. எப்படி வேலை செய்கிறது? பணம் வேணுமே, பேங்க்கில் கடன் வாங்கலாம், ஒரு ஏக்கருக்கு 5000 ரூபா கடன் கொடுக்க பேங்க்கு தயார். ஆனால் பழனியப்பனை நம்பி எப்படி கொடுக்குறது 5000 ரூபா? மறுபடியும் அடிகளார்ட்ட போய், ஐயா நீங்கள் நிலம் கொடுக்குறீங்க, பழனியப்பன் வேலை செய்கிறான், ஆனால் வேலையை தொடங்குறதுக்கு பணம் வேணும், அந்த 5000 ரூபாய் பழனியப்பனை நம்பி நான் கொடுக்க மாட்டோங்குது பேங்க்கு. யாரை நம்பி கொடுக்குறது? நீங்கள் மடாதிபதி இருக்கீங்கல்ல குன்னக்குடியிலே, நீங்கள் கையெழுத்து போடுங்க நான் பணம் தரேங்கிறார் பேங்க்கு. அடிகளார் என்ன பண்ணார், 100 பேருக்கும் கையெழுத்து போட்டார், நான் பொறுப்பு இந்த பணத்துக்கு அப்படின்னு கொடுத்து, சரியாக ஓராண்டில் காரைக்குடியில் இருக்கவங்க பூரா குன்னக்குடிக்கு வந்து கத்திரிக்காய் வாங்க வந்துட்டான், தக்காளி வாங்க வந்துட்டான். அப்போ அடிகளாருங்கிற ஒருத்தர் அவர் வந்து இருந்தது ஆன்மீகம்தான், ஆனால் யாருக்காக சிந்திச்சார், யாருடைய வாழ்க்கையை மேலே தூக்கணும்னு நினச்சாரு அப்படின்னா, சாதாரண ஒருத்தன், நிலமில்லாத ஒருத்தன், அவனுக்கு நம்ம 5000 ரூபா கொடுத்தோம்னா அவன் வாழ்க்கை நல்லா வந்துடும், அவன் நல்லா வந்தால் இந்த ஊர் நல்லா வந்துடும் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா? அதை போல் நினச்ச ஒரே ஒரு மடாதிபதி தமிழ்நாட்டில் குன்னக்குடி அடிகளார் மட்டும்தான். அதனால தான் இந்திரா காந்தி வந்து பாராளுமன்றத்தில் குன்றக்குடி இந்தியாவின் மாதிரி கிராமம், the model village of India எப்படி இருக்கணும் தெரியுமா? காந்தி கனவு கண்ட மாதிரி கிராமம், ஒரு மாடல் வில்லேஜ் எப்படி இருக்கணும்னா தமிழகத்தில் இருக்கும் குன்றக்குடியை போல இருக்க வேண்டும்னு பாராளுமன்றத்தில் பிரதம மந்திரி இந்திரா காந்தி பேசுகிறாங்க.
அது மட்டுமா பண்ணார் அடிகளார் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, வயதானவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மண்டைக்காடு கலவரம்னு ஒரு கலவரம், மிகப்பெரிய கலவரம் 82 நடந்துச்சு. எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது 64 முறை துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அந்த கலவரத்தில் பல பேர் இறந்து போனாங்க. 64 முறை துப்பாக்கி சூடு நினச்சி பாருங்க எவ்வளோ பெரிய கலவரம் நடந்திருக்கும்னு. அவ்வளோ பெரிய கலவரம் நடந்த பொழுது அடிகளார் ஒருத்தர் தான் இங்கேருந்து காவியை வரிச்சுக்கிட்டுக்கிட்டு நான் போகிற மண்டைக்காடுக்குன்னு கிளம்பி போன ஒரே ஒரு மத தலைவர் குன்றக்குடியார் மட்டும்தான். அரசாங்கம் சொல்லுகிறது, அதிகாரத்தில் இப்போ சொல்லுகிறார்கள், அடிகளார் நீங்கள் போகாதீங்க, நடக்கிறதுங்க இந்துக்கு கிறிஸ்துவத்துக்கான கலவரம், நீங்கள் போகாதீங்க, உங்கள் மண்டையை உடைச்சிருவாங்க, போகாதீங்க அப்படின்னு அடிகளார் சொன்னார். ஒரு மட தலைவராக இருக்கிறேன்னா, ஒரு துறவியாக இருக்கிறேன்னா, இரண்டு மக்களிடையே இணக்கம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் போய் அன்பை விதைப்பதை தவிர எனக்கு வேறு வேலை இல்லை, நான் மடத்துக்குள் இருக்கக்கூடாது, நான் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகணும்னு போய் அடிகளார் அங்கே போய் கையில் இருக்க கூடையிலிருந்து மீனை தூக்கி விற்றார். இதுதான் இங்கே சிக்கல்னு விற்று அந்த கலவரம் ஒரு வார காலத்தில் முடிவுக்கு வந்தது. அன்றைய முதல்வர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டார் அடிகளார். இப்படி இத்தனை சாகசம் பண்ண அடிகளார் இருக்கார்ல, அவருக்கு இருந்த விருப்பரா சுற்றம் என்பது இந்த சமூகம். அவர் அன்பு செலுத்தியது இந்த சமூகத்தின் மேல், ஒரு வேறுபாடு கிடையாது. அப்போ இங்கே இவ்வளவு தரமான ஆன்மீகவாதிகள் நமக்கு தெரியும், வச்சுருந்துருக்கோம். அதை விட என்னென்னா, அடிகளாருக்கும் பெரியாருக்கும் இருந்த உறவு போல் அடிகளாருக்கும் இன்றைக்கு அண்ணாவின் நினைவு நாள் இல்லையா, அண்ணாவுக்கு இருந்த உறவு சொல்லணும். ரெண்டு பேரும் எப்பொழுதும் இந்த திராவிட தலைவர்கள் பெரியாரும் சரி, அண்ணாவும் சரி, கலைஞரும் சரி, எல்லா நேரமும் தன் மேடையில் அடிகளாருக்கான தனி இருக்க ஒன்று வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இவர்கள் ரெண்டு பேர் கொள்கையில் வேற, ஆனால் தமிழ் அவர்களை ஒன்று சேர்த்தது, சமூக சிந்தனை அவர்களை ஒன்று சேர்த்தது. நீங்கள் வந்து இங்கே புத்தக கண்காட்சி இருக்கிறதுனால சொல்கிறேன், மணிவாசகர் பதிப்பகத்தில் அடிகளாருடைய மொத்த படைப்பும் தொகுதி தொகுதி தான் வந்திருக்கு. அதில் நீங்கள் வந்து அப்பரை பற்றி ஜீவா பேசியதை அடிகளார் எழுதியிருப்பார். அப்பர் என்பவர் ஆன்மீக தலைவர், ஜீவா கம்யூனிஸ்ட் தலைவர், இவர்கள் இருவரும் வேற அல்ல அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்கும். அவ்வளோ பிரமாதமான கட்டுரை. அப்படி அடிகளாருக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஒய்டு நாலேஜ் இருந்ததுக்கான காரணம் அவருடைய தொடர்ச்சியான அவருடைய வாசிப்பு. மேடையில் வச்சு உலகத்தமிழ் மாநாட்டு மேடையில் அண்ணா கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் வந்து சென்னை கடற்கரையில் இத்தனை பேருக்கும் தமிழ் சேவை செய்த எல்லோருக்கும் சிலை வைத்திருக்கிறீங்க, ஔவையாருக்கு வச்சுருக்கீங்க, இவங்களுக்கு வச்சுருக்கீங்க, எல்லாருக்கும் வச்சுருக்கீங்க, எல்லாருக்கும் சிலை வச்சிருக்க பொழுது அப்பருக்கும் சுந்தரருக்கும் ஏன் வைக்கலன்னு மேடையில் வச்சு கேட்டுறாரு அடிகளார். அவங்களும் தமிழ் சேவை செஞ்சவங்க தானே, தமிழுக்கு அப்பர் சுந்தரர் குறைச்சா பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பண்ணியிருக்காங்க, இவருக்கெல்லாம் ஔவையாருக்கெல்லாம் வைக்கும்போது ஏன் அப்பருக்கும் சுந்தரருக்கும் வைக்கலை அப்படின்னு கேள்வி கேட்டார். இதுக்கு பதிலே கிடையாது. ஏன்னா அண்ணா அவர்கள் ஒரு திராவிட கட்சி, ஆன்மீகத்துக்கு எதிரானவர்னு ஒரு கருத்து இருக்குது, ஆன்மீகத்துக்கு எதிரானது இல்லை இல்லையா? ஆனால் அப்படி கருத்து இருக்குது. இப்படி ஒரு கேள்வி வச்சுட்டார் அடிகளார்னு ஒன்று பேச எழுந்திரிச்சு அண்ணா சொன்னார், அடிகளார் அவர்கள் இந்த மாதிரி சொன்னாங்க, சரிதான், நாங்கள் வந்து எல்லாருக்கும் ரோட்டில் செலவு வச்சுருக்கோம், அப்பருக்கு சுந்தருக்கு வைக்கலை, அதற்காக அவர்களுடைய தமிழ் ஆர்வமோ தமிழ் சேவையோ தமிழ் பணியோ குறைந்தது நாங்கள் மதிப்பிடலை கழக அரசு. ஏன் தெரியுமா வைக்கலை? நாங்கள் இங்கே பீச்சில் வச்சுருக்க ஆள் எல்லாம் வந்து வணக்கத்துக்குரியவர்கள், அவர்களெல்லாம் சாலையில் வச்சுருக்கோம். அப்பர் சுந்தரரும் வழிபாட்டுக்குரியவர்கள், அதனால கோயில் வச்சுருக்கோம் அப்படின்னாரு அண்ணா. மொத ஆளை கைதட்டினார் அடிகளார். அப்படி ஒரு அண்ணாவுடைய பேச்சு இருக்குல்ல, அண்ணா ஏன் தலைவராக இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இத்தனை ஆண்டு காலம் கழித்து? இன்றைக்கி ஒருத்தர் போட்டிருந்தார், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா அப்படின்னு. ஒருத்தர் கீழே திருத்த போட்டிருந்தார், இல்லை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணா அப்படின்னு. அவர் முன்னாள் முதலமைச்சரா? ஏன் தெரியுமா? அண்ணா ஒன்று சொன்னார், நான் என்னுடைய பதவி காலத்தில் சில விஷயங்களை பண்ணியிருக்கிறேன். என்ன பண்ணியிருக்காரு? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது. ரெண்டாவது, சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்குனது. இன்னொரு ஆள் வேண்டாம், கூட ஒருத்தர் இருந்து மந்திரம் சொல்ல வேண்டாம், ஒரு ஆணும் பெண்ணும் விரும்புனா அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், அந்த திருமணம் செல்லும் அப்படின்னு ஒரு சட்டம் உருவாக்குனது. மூணாவது ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாட்டில் எப்பொழுதும் இருமொழி கொள்கை தான். இங்கே இந்திக்கு இடமில்லை, தமிழும் ஆங்கிலமும் மட்டும்தான் கொள்கை, மொழி கொள்கை அப்படின்னு இருமொழி கொள்கையை சட்டமாக்குனது. இதை சொல்லிட்டு அண்ணா சொன்னார், இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு பின்னாலும் வர யாராவது என்றாவது இதையெல்லாம் மாற்ற நினச்சா அடி மனசில் ஒரு பயம் வரும் பத்தியா, அந்த பயம் வர்ற வரைக்கும் இந்த நாட்டை அண்ணாதுரை ஆள்றான்னு தான் அர்த்தம்னாரு. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் ஹிந்தி வர முடியாமல் இருக்குது. எப்போ ஹிந்தி வந்தாலும் உடனே பதறி எல்லாரும் வேண்டாங்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பற்றி மாற்று கருத்து இருக்குது, வேறு கட்சி வலதுசாரி சிந்தனை உள்ளவர்கள்னா வேறு. ஆனால் அவர்களுக்கு ஹிந்தியை உள்ளே கொண்டு வரணுங்க தான் சிந்தனை. ஹிந்தி வேணும்ல இல்லையா? தயிர் பாக்கெட்டில் தகின்னு அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க FSSAIயில். எல்லாமே இந்தியா பூரா ஹிந்தியில் அடிச்சிருங்க, அந்தந்த மாநில மொழிகளில் அடிச்சுக்குங்க, ஆனால் ஹிந்தியில் அவசியம் அடிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கிற அண்ணாமலை என்ன செய்யணும்? வரவேற்கணும்ல அதை. ஆமாம் ஆமாம், ஹிந்தியில் அடிக்க தான் சொல்லணும், ஏன்னா அந்த கட்சியின் கொள்கை அதுதானே. அவசரமாக முதல் கண்டனம் விடுறாரு, வேணாம் வேணாம் தமிழ்நாட்டில் ஹிந்தியில் அடிக்காதீங்க, தமிழ்நாட்டில் ஹிந்தியும் வேண்டாம், இங்கிலீஷும் தமிழ் மட்டும் இருந்தால் போதும்னு இவர் அவசரமாக சொல்வதற்கான காரணம் தான் அதுதான். அண்ணா சொன்னது, என்றைக்காவது எவராவது மாற்ற நினைத்தால் அடிமனதில் ஒரு பயம் வரும் இல்லையா, அன்று வரை இந்த நாட்டை அண்ணாதுரை தான் ஆளுகிறான் என்று பொருள் அவர் சொன்ன அர்த்தம் அதுதான். அந்த அடிப்படையை மாற்றவே முடியாது, அதுக்கு நம்ம பழகிருக்கோம். ஏன் இந்த அண்ணாதுரை அவர்களை பற்றி சொல்ல வரேன்னா, அரசியலில் அண்ணாதுரை அவர்கள் என்பது என்ன பெரிய ஆச்சரியம்னா, தொடர்ச்சியான வாசிப்பில் இருந்தவர். நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அவருடைய அறுவை சிகிச்சைக்கு போய் நாள் குறித்த பொழுது மருத்துவர்கிட்ட 2 நாள் கழித்து வச்சுக்கலாம்னாரு. ஓ, அப்போ வெளியே தான் நாள் கிழமையெல்லாம் பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க போல இருக்கு, ஆப்ரேஷன்னா நாள் கிழமை பார்ப்பாங்க போல இருக்குன்னு நினச்சி மருத்துவர் சிரிச்சுக்கிட்டே, என்ன நீங்கள் நாள் பார்க்குறீங்களா அப்படின்னு ஒன்று அண்ணாதுரை பின்னாடி இருந்து தலானிக்கிறது புத்தகத்தை காமிச்சாராம். இப்போ தான் படிக்க ஆரம்பித்தேன், படித்து முடிக்க 2 நாள் ஆகும், அதனால புத்தகத்தை படித்து முடிச்சிட்றேன், அப்புறம் வச்சுக்கும் ஆப்ரேஷனை, பின்னாடி படிக்க முடியுமான்னு தெரியலையேன்னாராம். அப்படி தன்னுடைய இறுதி படுக்கையில் இருக்க வரை புத்தகத்தை வாசித்து கொண்டே இருந்த ஒருத்தர். அதனால தான் அண்ணாவுடைய பேச்சில் வந்து அவ்வளவு செய்திகள் நிரம்பி வழிந்தது. ஆனால் அண்ணாவுக்கு அதை விட மேலான குணம் என்னென்னா, தன்னுடைய மொத்த அரசியல் வாழ்வில் எவரையுமே எந்த கடுஞ்சொல்லும் சொல்லாத ஒரே ஒரு தலைவர் யாருன்னா அண்ணா தான். அண்ணா இவர் இப்படி திட்டியிருக்காருன்னு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அண்ணாவை திட்டியவர்கள் ஒரு 100 பேர் இருக்காங்க.
அண்ணா ஆனால் யாரையுமே தெரியும். அண்ணாவிட்டேருந்து முதல்ல பிரிஞ்சு போனது EVK Sampath பிரிஞ்சு போகிறாரு. EVK Sampath பிரிஞ்சு போகும்போது கண்ணதாசன் EVK Sampath பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு போகும்பொழுது கண்ணதாசன் EVK Sampath அப்படி பிரமாதமான ஒரு பேச்சாளர். EVK Sampath பேராகத்தான் நினைவாகத்தான் நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு அவங்க அப்பா பேர் வச்சது. சம்பத் மாதிரி நீ பெரிய ஆளாகணும்டான்னு சொல்லி தான் நாஞ்சில் சம்பத்துக்கு அந்த பேர் வச்சது. அது நாஞ்சில் சம்பத் சின்ன பிள்ளை இருக்கும்போதெல்லாம் போகிற வராலாம் சொல்லுவாங்களாம் கன்னியாகுமரியில், டேய் சம்பத்துன்னு பேர் வைக்கிற முக்கியம் இல்லை, அந்த மாதிரி பேசணும் அப்படின்னு. அப்படி பேசுவார் சம்பத்து. இப்போ அண்ணாவை விட்டு பிரிஞ்சு வந்த உடனே EVK சம்பத்தும் கண்ணதாசனும் பல உரைகளை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அண்ணாவை பற்றி பேசுவதற்கு, கடுமையாக தாக்குவதற்கு. ஆனால் அண்ணா தானே முக்கியமானவர். அதனால முதல்ல பத்திரிகையாளர் அண்ணாட்ட போயிடுறாங்க, என்ன இந்த மாதிரி EVK Sampath பிரிஞ்சு போயிட்டாரே, உங்கள் கட்சியில் அதுக்குள்ளேயும் பிளவு வந்துருச்சு அப்படின்னு. அண்ணா சொல்கிறாரு, EVK Sampath என்பது வைரக்கடுக்கன், EVK Sampath என்பது வைரக்கடுக்கன், என் காதுகள் புண்ணாக இருக்கின்றன, அதனால் கடுக்கனை கழட்டி வைத்திருக்கிறேன், பின்னால் அணிந்து கொள்வேன்ட்டார். போய் EVK சம்பத்துட்டு போய் என்னங்க அண்ணா இப்படி சொல்கிறாரு அப்படி கேட்டோன்னே, இருங்க வரேன் உள்ள ரூமுக்குள்ளே போய் கண்ணதாசன்ட்ட, என்ன கண்ணதாசன் நம்ம அவரை திட்டுறதுக்கு நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கோம், கடைசியில் பார்த்தா அவர் நம்மளை வைரக்கடுக்கன், அவருக்காக தான் புண்ணா இருக்குங்கிறாரு, இப்போ என்ன பேசுகிறது அண்ணாவை பற்றி அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டார் EVK Sampath. அப்படி ஒரு பொழுதும் எவரும் எதிர்கருத்து பேசுகிற ஆட்களே. ஜவஹர்லால் nehru அவர்களுக்கு மிகப்பெரிய கோபம் இருந்துச்சு. இவங்க திராவிட நாடு கேட்குறாங்க, நாட்டை துண்டாட நினைக்கிறாங்க, நம்ம இப்போ தான் சுதந்திரம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு 15 வருஷத்தில் ஒரு உற்சாக ஜோஷில் இருந்த பொழுது அண்ணாவை பார்க்கும் பொழுது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அண்ணா சொன்ன ஒரு சொல் நேருவை மனம் இழக வைத்தது. அவர் ஒன்றே ஒன்றா நேருட்ட சொன்னார், nehru நீங்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நான் கொட்டி கிடக்கிற செங்கல், எங்களோட என்ன உங்களுக்கு போட்டி இல்லையா? எங்கள் இன்னும் முதக்கல்லே எடுத்து வைக்கல, நாங்கள் கோபுரம் ஆகுமான ஆவோம் தெரியல, ஆனால் நீங்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நான் கொட்டி கிடக்கிற செங்கல்னு சொன்ன இடத்துல தான் nehru நெகிழ்ந்தார். இவ்வளவு தன்மையாக ஒருத்தர் பேசிட முடியுமா அப்படின்னு. அந்த அண்ணாவுடைய நினைவு நாள் நம்ம ஒரு புத்தக கண்காட்சியில் சாலமன் பாப்பையா தொடங்கி அடிகளார் தொட்டு அண்ணா வரையும் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இவர்கள் எல்லாருக்கும் இருந்த தொடர்ச்சியான படிப்பு. நம்ம இந்த மனிதர்களையெல்லாம் எங்கே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நான் சொல்கிற இந்த 3 பேரோடய நான் உரையாடினதில்லை. ஆனால் இந்த 3 பேரும் எங்கே பற்றி திருப்பி திருப்பி சொல்ல முடியுது அப்படின்னா, இவர்கள் தொடர்ச்சியாக எழுதி வச்சிருக்க புத்தகங்கள் மூலமாக நம்ம அவர்களை தெரிஞ்சு கொள்கிறோம் இல்லையா? எல்லாத்தையும் நம்ம பழக முடியுமா? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா? அப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்படி அடிகளார் வந்து மண்டைக்காடு கலவரத்தில் போய் மீனை தூக்கி விற்றாருன்னு தெரிஞ்சுக்கிறது? எப்படி அடிகளார் எல்லாருக்கும் வந்து பணம் கொடுத்து சரி பண்ணான்னு தெரிஞ்சுக்கிறது? அண்ணா நேருவை பற்றி என்ன சொன்னார் எப்படி தெரிஞ்சுக்கிறது? சாலம் பாப்பையா தன்னுடைய உயிர் தோழன் பணம் கட்டினவனுக்கு பேரை தான் பிள்ளைக்கு வச்சான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்படி இவருடைய எழுத்துக்கள் இந்த அரங்கங்கள் பூரா நிரம்பி இருக்கின்றன. அதன் மூலமாகத்தான் நம்ம மாபெரும் மனிதர்களை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இன்னைக்கு சந்திக்கிற, இன்னைக்கு பேசுகிற விஷயங்கள் எல்லாமும் ஆட்கள் இல்லை, அவர்கள் காலம் தாண்டி நிற்கிறார்களா அப்படின்னா அதை எது செய்ய முடியும்னா புத்தகம் மட்டும்தான் செய்ய முடியும்.
அப்போ விருப்பரா சுற்றம் என்பது எது அப்படின்னா, நமக்கு எப்பொழுதும் நமக்கு எல்லா செல்வமும் கொண்டு தரப்போகிற விருப்பரா சுற்றம் எதுனா நம்ம வீட்டில் இருக்க புத்தகம் தான். காரணம், புத்தகம் என்பது புத்தகம் அல்ல, அது ஒரு மேன்மையான மனிதன் எழுதியது அல்லது அவனை பற்றியது இல்லையா? இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் தனி, தமிழ்நாடு மட்டும்தான் தனின்னு இந்தியா பூரா குரல் கேட்குது. இந்தியா பூரா குரல் கேட்பதற்கான காரணம், நாம் இங்கே எல்லாவற்றையும் பகுத்து பார்க்கிற ஒரு அறிவாக 50 ஆண்டு காலமாக நம்முடைய தலைவர்கள் நம்மளை அரசியல் படுத்தியது தான் முக்கியம். நம்ம இவ்வளவு பெண்களை கூடியிருக்காங்கல்ல, இவ்வளோ பெண்கள் கூடியிருப்பதற்கான காரணம் என்ன? இது வேற எங்கேயா பார்க்க முடியுமா? நீங்கள் உத்தரப்பிரதேச பார்க்கவே முடியாது, நீங்கள் பீகாரில் பார்க்கவே முடியாது. ஒரு அறிவா ஒரு பேசுவதும் பேசுவதை கேட்பதற்கும் மனிதர்கள் கூடுவது என்பது தமிழ்நாட்டில் நம்ம கல்டிவேட் பண்ணியிருக்கோம் சொல்லி சொல்லி. காரணம், மேடைகளை வகுப்பறைகளாக இங்கு திராவிட கட்சிகள் நடத்தி கொண்டே இருந்தன. எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது இல்லை இல்லையா? நான் வந்து நீங்கள் தாமோதரன் சார் சொல்லும்போது ஒரு 4 புதிய செய்தி தெரிஞ்சுக்கிறேன். சீசர் என்ன சொன்னாலும் தெரிஞ்சுக்கிறேன். கண்ணகி மன்னனை வந்து என்னவா பேசினா தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து அடிகளார் பேசும்பொழுது இன்னொரு செய்தி தெரிஞ்சுக்கிறேன். அமைச்சர் பேசும்போது கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ ஒரு மனிதர் பேசும் பொழுது அவர் செய்தி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை நம்ம சொல்லி சொல்லி பழக்கப்படுத்தியிருக்காங்க. பழக்கப்படுத்தியிருக்கும்போது நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாடு தனித்தோங்கி நிற்க வேண்டுமெனில் ரொம்ப முக்கியம் நமக்கு வரப்போகிற தேர்தல். நீங்கள் எப்பொழுதும் தேர்தலை சாதாரண நினச்சிக்காதீங்க. எதை விடவும் இந்த ஆண்டின் தேர்தல் மிக மிக முக்கியமானது. நீங்கள் இந்தியாவை ஒரு தடவை திரும்பி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து உங்களுக்கு தெரியும் மற்ற மாநிலங்கள் எல்லாம் என்னவாக இருக்கின்றன என்று. ஒரு கோயில் கட்டுறதுக்கு அரசாங்க விடுமுறை விட வேண்டும் என்பது எவ்வளவு பெரிய அபத்தம்னு நமக்கு தெரியாது. காரணம், இங்கே நம்ம விடலை, தமிழ்நாட்டில் விடலை இல்லையா? அது கோயில் பாட்டு கோயில் இருக்கட்டும், இது பாட்டு இருக்கட்டும். நம்ம எந்த பண்பில் வளர்ந்துருக்கோம்? நம்ம மாரியம்மன் கோயிலில் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவோம். கூழ் ஊற்றும் போது பக்கத்தில் இருக்க மசூதியில் பாங்கு ஒலிக்கும். பாங்கு ஒலிச்சா கூழ் ஊற்றுறதுக்கு போட்ட பாட்டை நிப்பாட்டிடுவோம். இருப்பா பாய்மாரெலாம் தொழுதுட்டு வரட்டும், அப்புறம் போட்டுக்கலாம் பாட்டுன்னு நிப்பாட்டிடுவோம்ல. அது பாங்கு ஒலிச்சு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பாட்டை போடுவோம். ஏன்னா நம்ம வருஷத்தில் ஒரு நாள் கூழ் ஊற்ற போகிறோம், அது தினசரி ஒலிக்கிற பாங்கு ஒலிச்சிட்டு போகுது அப்படின்னு. ஆனால் இந்த நாட்டில் மசூதிகளில் பாங்கு ஒலிப்பதை சுற்றுச்சூழலுக்கு கேடு என்று சொல்லி நீதிமன்றங்கள் தடை விதிக்க முடியும் என்றால் நாம் எந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்போ நல்ல சமூகமாக வாழுவேன்? என் பக்கத்தில் இருக்கும் ஒரு ஒடுக்கப்பட்ட ஒருத்தன், ஒரு சிறுபான்மை ஒருத்தன் மிக பாதுகாப்பாக உணரும் வகை தான் நான் சிறந்த சமூகம். அது வரைக்கும் தான் நான் சிறந்த மனுஷன். என் பக்கத்தில் இருக்க ஒருத்தன் ஒரு சிறுபான்மை அச்சத்தோடு ஒருத்தன் உட்கார்ந்துருப்பான் அப்படின்னா நான் நல்ல சமூகத்தில் வாழலேன்னு அர்த்தம்.
எவன் ஒருவன் ரொம்ப வீக்காக இருக்கானோ அவன் ரொம்ப பாதுகாப்பாக உணரணும். எவன் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கானோ அவன் பாதுகாப்பாக உணரணும். அவனுக்கு கிடைக்கிற எல்லாமும் எனக்கும் கிடைக்கிற நம்பிக்கை அவனுக்கு வர்ற வரைக்கும் தான் இந்த தேசம் சிறந்த தேசம், இந்த ஊர் சிறந்த ஊர், நான் சிறந்த மனிதன், என் பக்கத்தில் இருக்க ஒருத்தனை அச்சுறுத்தியே நான் வச்சுருப்பேன் அப்படின்னு வச்சுருந்தோம்னா நான் நல்ல மனுஷன் இல்லை, இல்லையா? அப்போ இந்த வரப்போகிற தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். தொடர்ச்சியாக தேர்தல் நடக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த தேர்தலில் உங்களுக்கு நீங்கள் சீர்தூக்கி பார்த்து 50, ஏன்னா நான் வந்து மாவட்ட நிர்வாகம் நடத்துகிற புத்தக கண்காட்சியில் அதுக்கு மேலே அரசியல் பேச முடியாது, உங்களை விளங்கிடும் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன், சரியா? அதனால் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து எது இந்த தேசத்திற்கு நல விளைவிக்கும், எது என் மாநிலத்துக்கு நல விளைவிக்கும் அப்படின்னு யோசித்து வாக்களிங்க. இந்த தேர்தல் மிக முக்கியமானது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.